கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு தேசத்திலே நல்லா மழை பெய்த போது ஒரு விவசாயி தூரத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய தரிசு நிலத்திலே உழவு அடித்து அதிலே ஏதாயிலும் பயிர்கள் பயிரிட முடியுமா என்று சொல்லி உழவு பணியை துவக்கினான். அவன் மாடுகளை பூட்டி அந்த நிலத்திலே வந்து உழவு உழுவதை பார்த்த தூரத்திலேயே இருக்கக்கூடிய வீடுகளில் உள்ள நாய்கள் எல்லாம் ஓடி வந்து அவனை பார்த்து குலைத்தது. சில நாய்கள் உழுகிற காளைகளுக்கு முன்பாக நின்று குலைத்தது. உடனே அந்த விவசாயி சொல்லிக் கொண்டான், காளைகளே, நாய்கள் குலைக்க மட்டும்தான் செய்யும், உங்களைப் போல ஏர் உழாது, அவற்றை பிடித்து ஏரிகளை பூட்டி உழவும் முடியாது, உழுத இடத்தில் உள்ள களைகளை அவை அகற்றுமா என்றால் அதுவும் செய்யாது. அப்படியானால் நாய்கள் என்ன செய்யும்? குலைக்க மட்டும்தான் செய்யும். எனவே அதை உதாசீனம் செய்துவிட்டு உங்கள் வேலையிலே கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உழுங்கள், அங்கே பயிர் முளைக்கும், அது எல்லாருக்கும் பலன் தரும். இந்த வீணான நாய்களை உதாசீனம் செய்யுங்கள் என்று சொல்லி தன்னுடைய மாடுகளுக்கு சொல்லிக்கொண்டே அவைகளை ஓட்டினான். நாம் இன்னைக்கு நல்ல பணிகளை செய்யும் போது அதில் சிறிதும் சம்பந்தப்படாதவர்கள் அநேகர் அது சரியில்லை, இது சரியில்லை என்று ஆலோசனை சொல்வார்கள். தேவாலயத்தை கட்ட துவங்கும் போது அதற்கென்று ஒன்றுமே கொடுக்காதவர்கள் அதை சரியாக கணக்கு வைக்கவில்லை என்று குற்றம் சாட்டுவார்கள். ஒரு ஊழியத்தை செய்ய வேண்டும் என்றால் இந்த ஊழியம் இப்போது எதற்கு என்று சொல்லுவார்கள். எந்த நற்காரியத்தையும் செய்யும் போது வீணானவர்களும் வெறுமையானவர்களும் அதிலே கொஞ்சமும் பங்கில்லாதவர்களும் அதை விமர்சனம் செய்வார்கள். அவர்களை பொருட்படுத்தாமல் கர்த்தர் நமக்கு நியமித்த பணியை நாம் செய்ய வேண்டும். பவுலப்போஸ்தலன் அநேகருக்கு சத்தியத்தை சொல்லி அநேகர் தேவனிடத்திலே வழிநடத்தி அருமையான ஊழியத்தை செய்தார். ஆனால் அவரை பார்த்த அநேகர் சொன்னார்கள், இவன் தந்திரமாய் பேசி அநேகரை தனக்கு கீழாக வரும்படிக்கு ஆதாயப்படுத்திக் கொண்டான். அதைத்தான் பவுலப்போஸ்தலன் வசனத்தோடு சொல்லுகிறார். இரண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனம், மிகவும் சந்தோஷமாய் நான் உங்கள் ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறேன். நான் உங்களுக்கு பாரமாய் இருக்கவில்லை, ஆனாலும் உபாயம் உள்ளவனாய் இருந்து தந்திரத்தினாலே உங்களை பிடித்தேனாம். யார் இப்படி சொன்னார்? மற்றவருடைய ஆத்மாக்காக ஒன்றுமே செய்ய இயலாதவர்கள், செய்யாதவர்கள் பவுலப்போஸ்தலனை பார்த்து நீ தந்திரமாய் பிடித்துக் கொண்டாய் அநேகரை என்று சொல்லுகிறார்களாம். இன்றைக்கும் திருச்சபைகள் கட்டி எழுப்பப்படும் போது ஆத்மாக்கள் அங்கே வந்து அதிகம் அதிகமாய் சேரும் போது தந்திரமான போதகங்களினாலே அநேகரை சேர்த்து கொண்டு விட்டான் என்று சொல்லுகிறார்கள். சரி, அதற்கு முன்பு அவர்கள் எங்கே இருந்தார்கள்? நீங்கள் ஏன் சேர்த்துக் கொள்ளவில்லை? அநேகருடைய பணிகளை விமர்சிப்பதற்கும் குறைத்து பேசுவதற்கும் அநேகர் இருக்கிறார்கள். தங்களால் ஒரு பணியையும் செய்ய முடியாதவர்கள். அப்படிப்பட்டவர்களுடைய மதியீனமான விமர்சனங்களை நாம் தள்ளிவிட்டு கர்த்தர் நமக்கு நியமித்த நியமங்களை நாம் கை கொள்ள கடவோம். ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் நாலு ஐந்து வசனங்கள். ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள்.
இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். ஆம், ஊழியக்காரர்களையும் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறவர்களையும் கொடுப்பவர்களையும் கூட அநேகர் குறைத்து பேசுகிறார்கள். காலத்துக்கு முன்னே நீங்கள் ஒன்றையும் தீர்ப்பு செய்யாதீர்கள். கர்த்தர் வருமளவும் அமைதலாயிருங்கள். அவர் வரும்போது அவனவனுடைய கிரியைக்கு தக்கதாக அவர் பலன் அளிப்பார். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.